திருச்சிற்றம்பலம். வணக்கம். உலகத்தில் கடவுளின் தேசத்தின் நுழைவாயில் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமையையும் சிறப்பையும் பெற்றது நம்முடைய tenkasi மாவட்டம் senkottai நகரினுடைய நுழைவாயில். இது திருவிதாங்கூர் சமஸ்தானத்தால் கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்டு 2 கருங்கல் துவாரபாலக விக்கிரகங்கள் திருவிதாங்கூர் சமஸ்தானத்துடைய சங்கு இலைச்சிலை முத்திரையோடு இது அமைக்கப்பட்டிருக்கு. ஏன் இது கடவுளின் தேசத்தின் நுழைவாயில் அப்படின்னு சொல்கிறோம்னா, இந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை 1729வது வருஷம் ராஜா மார்த்தாண்டவர்மா நிர்மாணம் பண்ணுறார். இவர் தன்னுடைய நாட்டை, இந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை thiruvananthapuram த்தில் இருக்கக்கூடிய பத்மநாப சுவாமிக்கு அர்ப்பணிக்கிறார். அதனுடைய அடையாளமாக தன்னுடைய பேருக்கு முன்னாடி பத்மநாபதாசன் அப்படிங்கிற பேரை சேர்த்துக்கிறார். அதாவது பத்மநாபனுடைய அடிமை. thiruvananthapuram பத்மநாப சுவாமி தான் இந்த தேசத்தினுடைய ராஜா, அவருடைய அடிமையாக இருந்து இந்த நாட்டை நான் பரிபாலனம் செய்கிறேன் அப்படின்னு சொல்றார். அப்படி திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய ராஜா thiruvananthapuram பத்மநாப சுவாமி, அவருடைய கோட்டை எல்லை senkottai, அதை நினைவூட்டும் வண்ணமாக 2 துவாரபாலக விக்கிரகங்களோடு அந்த நுழைவாயில் அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமில்ல, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட புண்ணிய ஸ்தலங்கள்னு பார்த்தோம்னா அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழா, சபரிமலா, எரிமேலி, பந்தளம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான புண்ணிய சேத்திரங்களுக்கு இது நுழைவாயிலாக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய அந்த ஆட்சி நுழைவாயிலில் இருக்கக்கூடிய ஒரு துவாரபாலக விக்கிரகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு விரலை வலப்புறத்தில் இருக்கக்கூடிய துவாரபாலகர் ஒரு விரலை காட்டிய வண்ணம் இருக்கிறார். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஏக பிரம்மம், ஒன்றாகிய பரம்பொருள் உள்ளே உறைந்து கொண்டிருக்கிறான். அதனால பயபக்தியோடு இந்த நுழைவாயிலை தாண்டி செல்லுங்கள் அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிற விதமாக அந்த நுழைவாயில் அமைக்கப்பட்டிருக்குது. இப்படி tenkasi மாவட்டம், tirunelveli மாவட்டத்தில் இதே மாதிரி நுழைவாயில்கள் நிறைய இருக்குது. நம்முடைய tenkasi யில் ஒரு நுழைவாயிலை நம்ம எடுத்துட்டு தான் இப்போ மேம்பாலம் கட்டியிருக்கோம். இந்த நுழைவாயில் எதுக்காக கட்டப்பட்டதுன்னா, ராணி எலிசபெத் யாருக்கு, வெள்ளக்காரனுக்கு ராஜ விசுவாசத்தை காட்டக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டது. அதே மாதிரி tirunelveli டவுனுடைய என்ட்ரன்ஸில் ஒரு நுழைவாயில் இருக்கும். இது யாருக்குன்னா, வெள்ளக்கார மன்னன் ஜார்ஜ் மன்னனுக்கும் குயின் மேரிக்கும் ராஜ விசுவாசத்தை காட்டக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டது. ஆனால் இந்த senkottai யில் இருக்கக்கூடிய நுழைவாயில் நம்முடைய தேசத்தினுடைய பெருமையை, நம்முடைய தேசத்தினுடைய பாரம்பரியத்தை, கலாச்சாரத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த நுழைவாயில் இருக்குது. இதை வந்து heritage னு சொல்லுவாங்க. heritage னா பாரம்பரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு heritage வேல்யூ, பாரம்பரிய மதிப்பீடுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு 5 வகையான மதிப்பீடெல்லாம் சொல்கிறாங்க. Historical value, symbolic value, social value, aesthetic value, spiritual வேல்யூன்னு சொல்கிறாங்க. இந்த எல்லா வகையான மதிப்பீடுகளையும் சிறப்புகளையும் ஒருங்கே பெற்ற ஒரு நுழைவாயில் அப்படின்னு சொன்னோம்னா அது நம்முடைய senkottai நகரனுடைய நுழைவாயிலுக்கு தான் அது பொருந்தும். இப்படிப்பட்ட எல்லா வித பெருமைகளையும் உடைய நம்முடைய தேசத்தினுடைய இந்த நுழைவாயில் கடந்த வருடம் 2024 நவம்பர் மாதம் 11ஆம் தேதி சிதிலமடையுது. கனரக வாகனங்களால் விபத்துக்குள்ளாகுது. இதை அதனுடைய பழமை மாறாமல் தொன்மை மாறாமல் புனரமைக்கணும்னு சொல்லி hindualayapathukappu இயக்கம் மூலமாக நம்ம பல்வேறு மனுக்கள் கொடுக்குறோம். குறிப்பாக சொல்லணும்னா அந்த நுழைவாயில் செங்கோட்டையினுடைய 3வது வார்டில் இருக்குது. அந்த 3வது வார்டு கவுன்சிலர் திருமதி சுடர் ஒளி அவர்கள் தொடர்ந்து மனு கொடுத்துட்ருக்காங்க, அதை பழமை மாறாமல் புனரமைக்கணும்னு சொல்லிட்டு. senkottai நகராட்சியினுடைய பெரும்பான்மை கவுன்சிலர்கள், மெஜாரிட்டி கவுன்சிலர்கள் வந்து அதை பழமை மாறாமல் புனரமைக்கணும்னு சொல்லி மனு கொடுத்துட்ருக்குறாங்க. சொல்லப்போனால் அந்த நகராட்சியின் அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமுரளி என்கிற குட்டியப்பா அவர்கள் வந்து தன்னுடைய தொகுதி நிதியிலிருந்து அதை பழமை மாறாமல் புனரமைக்கிறதுக்கு 14 லட்சம் ஒதுக்கியிருக்கிறார். அவருக்கு அதனுடைய அருமை தெரிந்திருக்கு. ஆனால் இந்த திராவிட கட்சிகளை சேர்ந்த, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த திமுக கட்சியை சேர்ந்த ரஹீம் அப்படிங்கிற அவர் வந்து ஒரு கவுன்சிலராக இருக்கிறார். அவரும் திமுகவை சேர்ந்த நகர செயலாளராக இருக்கக்கூடிய வெங்கடேஷ் அப்படிங்கிறவரும் இந்த ரஹீம் இந்த ஆட்சியை மொத்தமாக இடித்து அகற்றிடணும்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த நகர செயலாளராக இருக்கக்கூடிய வெங்கடேஷ் இந்த ஆட்சியை எடுத்துட்டு அதில் தன்னுடைய கட்சி தலைவரனுடைய பேரில் ஒரு ஆட்சி கட்டணும் அப்படிங்கிறார். உங்கள் கட்சி தலைவர் இயக்கம் இவங்கெல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடி உருவான ஒரு ஆட்சியில் உங்கள் கட்சியினுடைய தலைவருடைய ஸ்டிக்கரை ஒட்டணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இது எந்த விதத்தில் பொருத்தமாக இருக்கும்? ஒரு 2 மாநிலங்களுக்கு இடையேயான நட்புறவை பேணக்கூடிய ஒரு நினைவு சின்னத்தில் உங்கள் கட்சி தலைவர் ஸ்டிக்கரை ஒட்டணும்னு நினைக்கிறீங்க, இது எவ்வளவு பெரிய அபத்தம். அதை இடித்து அகற்றணும்னு நினைக்கிறீங்களே, இது எவ்வளவு பெரிய புராதான சின்னத்தை நீங்கள் அழிக்க முற்படுகிறீர்கள். அதனால் இந்த தேசத்தினுடைய பெருமையை, நம்ம நாட்டினுடைய கலாச்சாரத்தை உணர்த்தக்கூடிய கடவுளின் தேசமாக இருக்கக்கூடிய இந்த நுழைவாயிலை இந்த திமுகவை சேர்ந்த ரஹீம், வெங்கடேஷ் மாதிரியான மனிதர்களுடைய கோரிக்கைகளை ஏற்று இடித்து விடாமல் நம்முடைய பாரம்பரியத்தினுடைய பெருமையையும் கலாச்சாரத்தினுடைய வலிமையையும் நம்முடைய சமஸ்தானங்களுடைய நினைவு சின்னங்களை பாதுகாக்க வேண்டும் சொல்லி hindu ஆலய பாதுகாப்பு இயக்கத்தின் மூலமாக இதை மக்கள் முன் வந்து காக்க வேண்டும். இன்னும் மக்கள், ஊர் பொதுமக்கள், இப்போ கவுன்சிலர்கள் பொதுமக்கள்லாம் சேர்ந்தா ஒரு ஆர்ப்பாட்டம்லாம் நடத்துனாங்க. அங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் இயக்கங்கள் எல்லாம் சேர்ந்து நடத்துனாங்க. இன்னும் வலுவோடு வெகுண்டு எழுந்து நம்முடைய பாரம்பரியத்தை காக்க வேண்டும் என்று சொல்லி hindu ஆலய பாதுகாப்பு இயக்கம் சார்பாக உங்கள் அனைவரையும் வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சிவாய நம.